உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
Israel போர் கிட்டத்தட்ட ஏழு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில் இஸ்ரேல் தேவையில்லாமல் சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்தை தாக்குதல் நடத்துச்சு. பதிலுக்கு லீகலாக ஈரான் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துச்சு. மீண்டும் இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அளவு இல்லாமல் இஸ்ரேல் மீண்டும் ஈரான் மேலே நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற முன்னறிவிப்போடு இன்னைக்கு களத்தில் தயாரான சூழலில் இருக்குது. இன்றைய இரவு அல்லது நாளை காலை இந்த தாக்குதல் நடைபெறும் என்ற விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சொல்லாடலுக்கு பின்னாடி இன்னைக்கு ஈரானில் சில இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதான சில ரூமர் செய்திகளும் வருது. அதில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன வகையான டிராமா கதைகளை இன்னைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைபர் செய்து ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. பலஸ்தீன் இஸ்ரேல் போர் மிகவும் ஒரு உச்சகட்ட நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு முழுக்க முழுக்க காசாவுடைய பகுதியிலிருந்து தனது துருப்புக்கள் எல்லாற்றையும் வெளியேற்றி இன்னைக்கு நேரடியாக ஈரானோடு தான் போர் செய்வேன் என்ற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு இஸ்ரேல் நின்று கொண்டிருக்கிறது. இன்றைய காலையில் அமெரிக்காவிலிருந்து கிட்டத்தட்ட பல பில்லியன் டாலர் டாலர் மதிப்பிலான இராணுவ தளவாடங்கள், இராணுவ வாகனங்கள், போர்க்கருவிகள், குண்டுகள், மோட்டார்கள், துப்பாக்கிகள் என்று பல அடிப்படையில் சொல்லப்போனால் காசாவுக்கு செலவு செலவு செய்யப்பட்டதோட இரண்டு மடங்கு அதிகமான இராணுவ தளவாடங்கள் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலுக்கு இறக்குமதி ஆகிக்கொண்டு இருக்கிறது என்ற தகவல் தான் வந்துட்டு இருக்கு. எதற்கான இறக்குமதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக ஈரானோடு மிகப்பெரிய அளவில் போர் செய்வதற்கான ஒரு விஷயத்துல இன்னைக்கு இஸ்ரேல் இறங்கி இருக்கு. நேற்று மற்றும் முந்தைய தினத்துல சில செய்திகளை பார்த்தோம். அதுல ஈரானுடைய சுப்ரீம் தலைவர்கள் கடுமையான முறையில் எச்சரிக்கை செஞ்சிருந்தாங்க. நீங்கள் அடிச்சீங்க, திருப்பி நாங்கள் லீகலாக அடித்தோம், இதோட இது முடிஞ்சிருச்சு. நீங்கள் மறுபடியும் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா முன்னாடி அடித்த மாதிரி நாங்கள் சொல்லிட்டுலாம் அடிக்க மாட்டோம். ஏன்னா அமெரிக்காவாட்டும் பல்வேறு நபர்கள்ட்ட இது சார்ந்து சொன்னாங்க, நாங்கள் இப்படி வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்த போகிறோம், இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு நடத்த போகிறோம், இந்தந்த இடங்களை நடத்த போகிறோங்கிற அளவுக்கான தகவல்களை ஈரானுடைய I R G C ராணுவம் தெள்ள தெளிவாக கொடுத்துச்சு. காரணம், இது லீகலாக நடக்கணும், இது சட்ட அடிப்படையில் நடக்கணும். ஆர்டிகல் பதினேழுன்னு நினைக்கிறேன், அந்த விதிகளின் அடிப்படையில் ஒரு நாடின் மீது தாக்குதல் நடத்தினீங்கன்னா அந்த நாடு திருப்பி அடிப்பு அடிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் சர்வதேச அளவில் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பெரிய அளவிலான தாக்குதல்னு சொல்ல முடியாது, ஒரு சிறிய அளவிலான தாக்குதல். குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்கா மேற்குலகத்தை எச்சரித்து பாடம் புகட்டும் விதமாகத்தான் ஈரான் அந்த தாக்குதலை நடத்துச்சு. ஸோ அந்த தாக்குதலோடு எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் இஸ்ரேல் ரிவெஞ்ச் எடுக்காது அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இதுக்கு நாங்கள் ரிவெஞ்ச் எடுப்போம்னு சொல்லிட்டு விழாப்படியாக இன்னைக்கு பல்வேறு போர் தளவாடங்களை இறக்கி அடுத்த தாக்குதலுக்கான ஆயத்தங்களை ஈடுபடுது. இல்லை குறிப்பாக என்ன விஷயத்தை நம்ம கூர்மையாக பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா தரப்பில் இருக்கக்கூடிய சில ஜியோனிச சங்கிகள் அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஈரான்ட்ட அணு ஆயுத சக்தியெல்லாம் இருக்குது. ஏன்னா ஈரான் இன்னைக்கு தொழில்நுட்பத்தில் வளர்ந்துட்டு இருக்குது, ஸ்பேஸுக்கு பல்வேறு ராக்கெட்டுகள் அனுப்பி இருக்குது, பல்வேறு மருத்துவ கண்டுபிடிப்புகளை, கதிரியக்க பரிசோதனை மற்றும் பல்வேறு விடயங்களை வந்து இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்குது. குறிப்பாக அட்லாண்டிக் துருவங்களில் போய் நாங்கள் ஆய்வு செய்கிறோங்கிற பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய நூற்றாண்டுகள் காலங்களில் எட்டுக்கு அதிகமான அணு மின் நிலையங்களை உருவாக்கணும். அதன் மூலம் மின்சாரத்தை பெற்று மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சில நாடுகளுக்கு அந்த மின்சாரத்தை கொடுத்து அதன் மூலம் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் ஈரானுடைய திட்டமாக காணப்படுது. குறிப்பாக ஈரான் இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய லெபனான் ஆகட்டும், யமன் பகுதியாகட்டும், கிட்டத்தட்ட ஓமன்ல இருக்கக்கூடிய சில இடங்களாகட்டும், குறிப்பாக பலஸ்தீன் ஆகட்டும், இந்த நாடுகளுடைய வளர்ச்சியை மையமாக கொண்டுதான் ஈரான் செயல்படுது. இந்த மையமான வளர்ச்சிக்கு ரஷ்யா பெரிய அளவில் உதவிட்டு இருக்கு நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அணு மின் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு அணு மின் நிலையங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதோடு சேர்த்து அணு ஆயுதங்களையும் தயாரிச்சுட்டு இருக்காங்கிற தகவல் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அணு ஆயுத தயாரிப்பு முழுக்க முழுக்க ரஷ்யாவுடைய உதவியோடு தான் நடக்குது. ஏன்னா ரஷ்யா ஆல்ரெடி அணு ஆயுதத்தை ரெடியாக வச்சிருக்கு. எந்த தருணத்தில் வேணாலும் அண்மைக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய சமயத்தில் உக்ரைன் மேலே பயன்படுத்தும், குறிப்பாக நேட்டோ அமைப்புகள் மேலேயும் அமெரிக்கா மேலேயும் பயன்படுத்தும் அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ எந்த விதத்திலும் தங்குதடை இல்லாமல் ஈரானும் அதே போன்ற திட்டத்தை கையில் எடுத்து இன்னைக்கு வந்து செயல்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஒருவேளை அப்படிப்பட்ட உக்கிரமான ஒரு மூன்றாம் உலகப் போருடைய சூழல் வந்துச்சுன்னா நிச்சயமாக ஈரான் ஒரு தனித்துண்மை த தன்மையோடு மேற்குலகத்திற்கு சிம்ம சொப்பனமாக அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் அப்படிங்கிறதான் செய்தியா இருக்கு. ஸோ இந்த போர்ல கூட இஸ்ரேல் மேலேயே அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாங்கிறதா இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய பயம். அமெரிக்காவுக்கும் சேம் அதே பயம் இருக்கு, ஒருவேளை இஸ்ரேல் மேல பயன்படுத்திடுமோ. ஸோ இது கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்துவதற்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய அணு மின் நிலையங்கள் இருக்குல்ல, அதன் மூலம் தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறதா இஸ்ரேலுடைய எண்ணம். அமெரிக்கா அதனுடைய தூண்டு தூண்டுகோலாவே இருந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு அமெரிக்கா இருக்கக்கூடிய ஜியோனிச சங்கிகள் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு அழுத்தம் கொடுத்து இன்றைய தேதியில குறிப்பாக ஈரான் இருக்கக்கூடிய இஸ்பஹான் என்று சொல்லக்கூடிய இடம், இந்த இஸ்பஹானுடைய இடம் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான ஏர்போர்ட் இருக்கு இஸ்பஹான்ல. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல இருக்க இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாமே திருப்பி அனுப்பப்பட்டுருச்சு. இன்னைக்கு வந்து ஈரான் பகுதியில் பல்வேறு விமானங்கள் வருவது கிடையாது, வேறு இடங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இன்றைய காலையிலிருந்து மூன்று இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதான செய்திகள் வருது. குறிப்பாக ஈரான், அதே மாதிரி ஈராக், சிரியா, இந்த மூன்று இடங்கள்ல சில வெடி சத்தங்கள், வெடிகுண்டுகள் வெடிச்சதான தகவல் வருது. இஸ்பஹான்லையும் அது போன்ற இடங்கள்ல மூன்று இடங்கள்ல அது மாதிரி வெடிகுண்டுகள் ரொம்ப வீரிய சத்தத்தோடு வெடிச்சிருக்கு. ஆனா இயல்பான வாழ்க்கை எதுவும் பாதிக்கல, எப்பயும் போல மக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது வந்து உளவியல் ரீதியான இஸ்ரேலுடைய ஒரு தாக்குதலாக காணப்படுது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு உளவு பிரிவு, இது வந்து அமெரிக்கா சார்புடைய ஒரு உளவு பிரிவு, ஒரு கண்காணிப்புல இருக்கக்கூடிய சில உளவாளிகள். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரான்ல இருந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துறோங்கிற மாதிரி ஈரான் நடத்துற மாதிரி சில ஏவுகணைகளை ஏவி இருக்கிறாங்க. இது வானில பறந்து போகக்கூடிய சமயத்துல இஸ்ரேல் அதை இடைமறித்து வெடிக்க வச்சிருச்சு. ஸோ அந்த ஏவுகணைகளை எடுத்து ஆராய்ச்சி பண்ணோம்னா அது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணையே கிடையாது. அந்த பவரும் கிடையாது, வலிமையும் கிடையாது. அது முற்றிலுமாக ஒரு டம்மி பீஸ், ஒரு அட்டைப்பட்டின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கற்பனையை, ஒரு கதையை இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. மேலும் ஜெருசலம் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பத்திரிகை சில புகைப்படங்களை வெளியிட்டிருக்கு. அந்த புகைப்படங்களை பாருங்க. இந்த புகைப்படங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஈரானுடைய அணு மின் நிலைய ஆலயங்களை தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில புகைப்படங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. இது ஐஆர்ஜிசி ராணுவம் கையில் எடுத்து ஆய்வு செய்யக்கூடிய சமயத்துல இது முழுக்க முழுக்க காசாவுல பல்வேறு பள்ளிவாசல்கள், பொதுக்கூடங்கள், பல்வேறு மருத்துவமனைகள், முகாம்கள், இது போன்ற இடங்கள்ல நடத்தின தாக்குதலுடைய புகைப்படம் தான் இன்னைக்கு ப்ரூஃப் ஆயிருக்கு.
ஸோ இதுக்கு ஈரான் நக்கலா பதில் சொல்லியிருக்கு. ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துறோம்ல, அந்த புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதை எடுத்து நாங்கள் வந்து இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்திட்டோம்னு சொல்லிட்டு உங்களுடைய கதைகளுக்கு அதை பயன்படுத்திடாதீங்க அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் நீங்க முன் வச்சிருக்கு. அந்த அளவு ஒரு கட்டுக்கதையும் ஒரு டிராமாவும் நீங்க இஸ்ரேல் தொடர்ந்து இந்த வேலையில வைத்துக் கொண்டிருப்பது என்பது நிச்சயமாக அவர்களுடைய கோழைத்தனத்தை தான் நமக்கு முழுக்க முழுக்க காட்டுது. அப்ப முற்றிலுமாக இன்னைக்கு இஸ்ரேல் இன்னைக்கு ஈரான் மேல தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற சம்பவம் இன்னைக்கு இரவு கூட நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக அணு ஆலைகளை நாங்கள் தாக்குதல் நடத்துறோம் நடத்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சொல்லாடல் நடக்குமோ இல்லையோ, ஆனால் ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் தெளிவாக சொல்லுது, ஒருவேளை எங்களுடைய அணு ஆயுத ஆயுதங்கள் மேல தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஒரு அணு ஆயுதங்கள் நிலையங்கள் கூட இருக்காது, முற்றுமுழுதுமாக இடம் தெரியாமல் அழிச்சிருவாங்கிற ஒரு எச்சரிக்கையை கூட இன்னைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் தைரியமாக வெளியிட்டிருக்கு. ஸோ எந்த விதத்திலும் எல்லா நிலைக்கும் ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவமாகட்டும், ஈரானுடைய தலைவராக கூடிய ஆயத்துல்லா கொமேனி இது போன்ற தலைவர்கள் எல்லாமே தயாரான சூழலில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. மேலும் ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துச்சுல, அந்த சமயத்துல ஹைப்பர்சோனிக் மிசைல்களை பயன்படுத்தவே இல்லைன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பல நபர்கள் சொன்னாங்க. ஏன் நமது வீடியோக்கு கீழே கூட பாய் ஹைப்பர்சோனிக் மிசைல்லாம் பயன்படுத்தவே இல்லை, அவங்க பெலிஸ்டிக் மிசைல்கள் குரூஸ் மிசைல்கள் தான் பயன்படுத்தினாங்கன்னு சொன்னாங்க. இது வந்து முற்றுமுழுதுமாக ஒரு பொய்யான செய்தின்னு தான் சொல்ல முடியும். அவர்கள் ஹைப்பர்சோனிக் மிசைலை பயன்படுத்தினாங்க, ஆனால் லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் வெர்ஷன் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலங்களில் உருவாக்கின மிசைல் கிடையாது. ஐந்து வகையான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மிஷின்கள் ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் எல்லாமே இன்னைக்கு அவங்க கையில தான் இருக்கு. ஆனால் அவங்க பயன்படுத்துறதுன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து அல்லது பத்து வருடங்களுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட ஃபத்தஹ் ஒன் ஃபத்தஹ் டூ என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ஏழு மிசைல்கள் ஏவி இருக்கிறாங்க. இரண்டு தான் இடைமறிக்க முடிஞ்சிச்சு. ஐந்து இஸ்ரேலுடைய டெல் அவிவ், அஸ்கலான், எலைட் போன்ற நகரங்கள்ல தாக்கி அந்த இராணுவ இடங்கள், குறிப்பாக மெட்டுலா என்று சொல்லக்கூடிய இடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெவாட்டியா என்று சொல்லக்கூடிய அந்த இராணுவ தளங்கள்லாம் ரொம்ப செக்யூரு, ரொம்ப வந்து சொஃபிஸ்டிகேட்டட் என்று சொல்லப்பட்டுச்சு. அந்த இடங்கள்லாம் முற்றுமுழுதுமாக இன்னைக்கு வந்து ஈரான் அந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை பயன்படுத்தி அடிச்சிருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அப்ப நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாமே ஈரானுக்கு தான் பலமாக காணப்படுது. மேலும் ஈரான்ல சில ட்ரோன்கள் வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி வந்து இஸ்பஹான் என்ற இடங்களை நோக்கி ஒரு பத்து ட்ரோன்கள் வந்திருக்கு. இது ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் சுட்டு வீழ்ந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. இன்னும் சில தகவலை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.